நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு புத்தக விமர்சன நிகழ்வில் உங்கள் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அதாவது ஜெய்தகி பப்ளிகேஷனுடைய புத்தகங்களை மட்டுமே நான் ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கிறேன். என்ன ரீசன்னா, நிறைய பேரை நான் வந்து விமர்சனம் எழுதுங்க விமர்சனம் எழுதுங்கன்னு சொல்லியிருக்கேன். நண்பர்கள் எழுதுகிறார்கள். அதுபோக நானும் என்ன நான் படித்து அந்த புத்தகங்களுக்கு விமர்சனம் எழுதுனா இன்னும் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். நம்ம சேனலை வந்து நீங்கள் முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்யுங்க. சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்த்து விட்டீர்கள் என்றால் இன்னும் நல்ல ஒரு உத்வேகமாக இருக்கும். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு புத்தகம் வந்து இனிய நந்தவனம் சந்திரசேகரன் அவர்கள் எழுதிய இந்திய அரசியல் நோக்கும் போக்கும் தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலின் தேர்தல் களத்தை வைத்துக்கொண்டு இனிய நந்தவனம் சந்திரசேகர் ஒரு கட்டுரை தொகுப்பு கட்டுரைகளை எழுதினார். அதாவது தமிழ்நாட்டு பத்திரிகையில் இல்லை, இலங்கையில் உள்ள பத்திரிகையில் எழுதினார். அந்த எழுத்துக்களின் தொகுப்பே இந்த நூல். அதாவது இனிய நந்தவனம் சந்திரசேகர் வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருடங்களாக தெரியும். நம்ம பதிப்பகம் ஆரம்பிச்சதுலேருந்தே அவர்கிட்ட நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன், சார் ஒரு புத்தகம் கொடுங்க உங்களுடைய, ஏன்னா அவரே ஒரு பெரிய பதிப்பாளர், ஒரு பெரிய இதழியல் ஆசிரியர். கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக ஒரு இனிய நந்தவனம் அப்படிங்கிற ஒரு மாதாந்திர இதழை எந்தவித தடையும் இந்த உலகம் முழுவதும் அந்த அந்த இதழை கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். இந்த மாதம் வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு சிறப்பான இதழ். ஏன்னா எனக்கும் கூட அது ஒரு சிறப்பான இதழ். என்ன ரீசன் அப்படின்னா, அது வந்து திருநெல்வேலி மாவட்ட சிறப்பிதழ். திருநெல்வேலி மாவட்ட சிறப்பிதழ்ங்கும் போதே நம்ம நண்பர்கள் பாப்பாக்குடி இரா செல்வமணி, நர்மநாதன், அப்புறம் நம்மளுடைய சக்தி வேலாயுதம், சூடாமணி, இவங்க எல்லாமே உள்ளார வந்துடுவாங்க. ஸோ இவர்களுடைய படைப்புகளும் அதில் இருக்கும். அதில் முக்கியமாக வந்து பாப்பாக்குடி இரா செல்வமணி அண்ணாச்சியோட ஒரு முழு நீள க பேட்டி இருக்குது. கண்டிப்பாக அதை படிங்க. அதில் வந்து அவருடைய சித்தாந்தம், அவருடைய தமிழ், அவருடைய இலக்கிய ஆர்வம், அந்த விஷயங்களை பற்றியெல்லாம் ரொம்ப அருமையாகவே பேசியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக இனிய நந்தவனம் இந்த மாதிரி சிறப்பில் கண்டிப்பாக நீங்கள் வாங்கி படிக்கலாம் சந்திரசேகர்கிட்ட. ஸோ கடந்த மாதம் ஒரு தடவை கால் பண்ணிவிட்டு ஒரு புத்தகம் எனக்கு போடுறீங்களா அப்படின்னாரு. இதை தாங்க நான் ரொம்ப வருஷமாக கேட்டுட்டு இருக்கிறேன், சொல்லுங்க அப்படின்னு. இல்லை, இது வந்து தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலை பற்றி நான் எழுதுனது, பட் தேர்தலும் முடிஞ்சுது, போடுவீங்களா அப்படின்னாரு. அது என்ன இருக்குது, கண்டிப்பாக போடலாமே அப்படின்னு நான் சொன்னதுனால அவர் சரி வாங்க அப்படின்னு அனுப்பிச்சு விட்டாரு. அவரே எல்லாமே டிசைன் பண்ணி அனுப்பிச்சு விட்டாரு. அந்த புத்தகத்தை படிக்கும்போது தான் ஒரு ஆச்சரியம் என்னை வந்து சூழ்ந்து கொண்டது. என்ன விஷயம் அப்படின்னா, அதாவது ஒரு இருபத்தைந்து முப்பது வருடங்கள் தமிழக அரசியல், இலங்கை அரசியல், இலக்கியம் இந்த மாதிரி விஷயங்களை வந்து கூர்ந்து கவனிப்பதனுடைய கூர்ந்து கவனிப்பவர் எப்படி வந்து சிந்திப்பார், எவ்வாறு சிந்திப்பார் அப்படிங்கிறது வந்து மிகவும் ஆச்சரியமான விஷயம். இதுல ஒரு கட்டுரையில் அவர் சொல்றாரு, திமுக கூட்டணி நாற்பதும் அடிக்கும். அவர் அதுக்கு வைக்கிற வாதங்கள், அதற்கு வைக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து ஜஸ்டிஃபைபிள் ஒன். திமுக எந்த அளவுக்கு வந்து கூட்டணி தர்மத்தை மதித்து கூட்டணியுடன் இயங்குகிறது அப்படிங்கிற விஷயங்களை வந்து ரொம்பவே பேசியிருக்காரு. எடுத்தோடனே அவர் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறதே வந்து பாரத் ஜோடோ யாத்ரா, அதாவது ராகுல் காந்தியுடைய பாரத் ஜோடோ யாத்திரையை பற்றி ஆரம்பிக்கிறாரு. அதாவது பாரத் ஜோடோ யாத்திரா எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லாக மக்களிடையே கொண்டு சேர்ந்திருக்கிறது, இவர்களை வந்து காங்கிரஸுக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது, ராகுல் காந்தியோடைய அந்த இமேஜ் வந்து இனிஷியலாக வந்து எப்படி வந்து பிஜேபி வந்து ராகுல் காந்தியோட இமேஜ் டேமேஜ் பண்ணாங்க, அது வந்து எந்த அளவுக்கு மாறி இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை பற்றி எழுதியிருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது பாராளுமன்ற தேர்தல் இல்லையா, நம்ம வந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. அதுல வந்து இவர் தெளிவாக வந்து தமிழ்நாட்டுடைய நிலைமையும் தமிழ்நாட்டின் அரசியல் நிலையையும் தேசிய அரசியல் நிலையையும் வந்து மிக சிறப்பாக கூர்ந்து கவனித்து கையாண்டு இருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது எந்த ஒரு இடது வலது சிந்தனை இல்லாமல் ஒரு காமன் மேனோட பார்வையில எப்படி இந்த எலெக்ஷன் போகும், இந்த தேர்தல் வந்து எவ்விதமான ரிசல்ட்டுகளை கொடுக்கும், யார் பலமா இருக்காங்க, யார் பலவீனமா இருக்காங்க, எந்த வகையில எப்படி வந்து ஸ்ட்ராட்டஜி ஒர்க் ஆகும் அப்படிங்கிற விஷயத்த வந்து மிகவும் நுணுக்கமாக ஆராய்ந்து, அதாவது தினமும் நடக்கிற அரசியல் சூழ்நிலையெல்லாம் வந்து ஆராய்ந்து அதை உள்வாங்கி எழுதியிருக்கிறார். இனிய நந்தவனம் சந்திரசேகர் அவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ரொமான்டிக்கான ஆள். அவர் ரொமான்டிக்காக தான் இருப்பார். ஏன்னா கவிதைகள் நிறைய எழுதுவார். இவருக்கு ரசிகர்கள் ரசிகைகள் ஏராளம். அந்த இனிய நந்தவனத்தோட கடைசி பக்கத்தில் கவிதை இருக்கும். அந்த கவிதை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இவருடைய தலையங்கம் வந்து ரொம்ப காத்திரமாக இருக்கும். அது வந்து ஒரு ரெண்டு முகத்தையும் காட்டுவார். முதல் பக்கத்தில் வந்து சிங்கமும் கடைசி பக்கத்தில் வந்து ஒரு கனிவான முகத்தை காட்டுவார். அந்த மாதிரி ஒரு வெரைட்டியான விஷயங்கள் வந்து ஒரு இதழியலாளர் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜெய்ரிகி பப்ளிகேஷன் வர்றதுக்கு முன்னாடி வந்து இவருடன் ஒரு ரெண்டு நாள் ஒசூரோட சிறப்பிதழ் தயாரிக்கிறதுல நான் கூடவே இருந்திருக்கேன். ஸோ அது கூட ஒரு எனக்கு உத்வேகமாக இருந்திருக்கலாம். ஒரு ஒரு புக் புக் பப்ளிஷிங்னா எப்படியெல்லாம் கான்டாக்ட்ஸ் கிடைக்கும், எவ்வளோ மக்கள் வந்து நம்மளை பற்றி தெரிஞ்சுக்குவாங்க, எவ்வளோ பெரிய விஷயங்கள் பண்ணுறோம், எவ்வளோ பெரிய சர்வீஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, அதாவது அவர் அவர் சொல்கிறது அதுதான், நான் இலக்கியம் செய்வது தமிழுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்குங்க, என்னை வாழ வச்சது தமிழ் அப்படின்னு தான் சொல்லுவார். சகோதரர் என்னை வாழ வச்சது தமிழ் தான் அப்படின்னு சொல்லுவார். அப்படி பார்க்கும்போது நானும் ஒரு நல்ல ஃபீல்டில் இருக்கேன் அப்படிங்கிறது எனக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. இந்த புத்தகம் வந்து தமிழ்நாட்டில் முன்னாடியே வந்திருந்தால் விளைவுகளை மா மாற்றிருக்குமோ இல்லை எந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி மாற்றிருக்குமோ தெரியாது. இது இலங்கையில் வந்திருக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு படிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் சென்று விட்டது. மீண்டும் அதை வந்து நம்ம வந்து கொண்டுட்டு வந்திருக்கிறோம். ஸோ கண்டிப்பாக இதை வாங்கி படிங்க. ரிசல்ட் நமக்கு தெரியும். ஆனால் இந்த ரிசல்ட்டுக்கான காரணிகள் அப்படிங்கிற விஷயங்கள் நம்ம நிறைய யூடியூப்ல அங்கங்கே நம்ம தேடிட்டு இருக்கிறோம். ஒரு சிலர் ஒரு விதமாக சொல்லுவாங்க. ஏன்னா இங்க நிறைய சார்புடைய கருத்துக்கள் தான் ஜாஸ்தி. ஒரு சார்புடைய கருத்துக்கள் தான் உங்களுக்கு யூடியூப்லேயுமே எல்லாத்துலேயுமே வரும். நடுநிலையான ஒரு பொது ஜனம் எவ்வாறு இந்த அரசியலை பார்த்து எவ்வாறு எழுதியிருக்கிறார், எவ்வாறு பகிர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு இந்த புத்தகத்தை வாங்கி படித்தீர்கள் என்றால் சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். கண்டிப்பாக எல்லாரும் சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு புத்தக ரிவ்யூவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.